ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு நீங்கள் தம்ப்நெயிலில் பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஆமாம், நீங்கள் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு கேட்டுட்டு இருந்த வீடியோ தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய யூடியூப் வருமானம் எவ்வளோ, யூடியூப் சம்மந்தமான உங்களுடைய கேள்விகளுக்கு இதில் நான் பதில் சொல்லியிருக்கிறேன். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமைக்கு எடுத்த வீடியோ. அன்றைக்கி வந்து பசங்களை வந்து ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு டியூஷனில் விட்டுட்டு வீட்டுக்கு வரும்போது அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிக்குடிக்கு ஸ்கூலில் இப்போ வந்து கல்மினேஷன் ப்ரோக்ராம் இருக்குது. அதுக்கு வந்து காஸ்டியூம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் அமேசானில். அது இப்போ தான் வந்தது. அப்படியே வாங்கிட்டு மேலே வந்ததுமே உடனே கையோட வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா சைஸ் கரெக்டாக இருக்கா, ஏதாவது டேமேஜ் இருக்குதா அங்கே பார்க்குறதுக்காக தான் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். வெற்றிக்குடிக்கு ஸ்கூலில் வந்து செகண்ட் கல்மினேஷன் ப்ரோக்ராம், அதில் வந்து ஹிந்தியில் வந்து ரைம்ஸில் வந்து சேர்ந்துருக்கிறேன். அதுக்கான காஸ்டியூம் தான் இது. இதோட லிங்க் வந்து ஸ்கூல்லேயே வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. அது நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணோம்னா டிலே ஆகுது, ஒரு பத்து நாளைக்கு மேலே வந்து காமிச்சிது. அதனால் அமேசானில் ஆர்டர் பண்ணியிருந்தேன், ஒரு ரெண்டு நாளே வந்து வந்துருச்சு. வெற்றிக்குட்டியோட ஏஜோட சைஸ் தான் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது அவனோட ஏஜ் தான் கடைசி சைஸாகவே அதில் இருந்தது. கரெக்டாக இருக்குதான்னு தான் செக் பண்ணிகிட்டு இருந்தேன். ஷர்ட் கரெக்டாக இருந்தது, பேண்ட்டு தான் ஒரு ரெண்டு இன்ச்சு கம்மியாக இருந்தது. நான் திருப்பி வந்து பார்த்திங்கன்னா ரிட்டனும் வந்து போடலை. ஏன்னா டைம் இல்லை, ரிட்டன் போட்டு திருப்பி எப்போ வரும்னு தெரியாது. ஏன்னா நாளன்னைக்கு, அதாவது வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ப்ரோக்ராம் இருக்குங்கிறனால சரி நான் அப்படியே இருக்கட்டும்ன்ட்டு வச்சுட்டேன். ஷர்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பாலிஸ்டர் கலந்த மாதிரி, பனியனும் பாலிஸ்டர் கலந்த மாதிரி தான் இருந்தது. கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. ரேட் வந்து ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் வந்தது. இந்த காஸ்டியூம் ஃபோட்டோ சைடில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். அதுதான் அவனுடைய காஸ்டியூமு. வெற்றிக்குடி செகண்ட் லாங்குவேஜ் ஹிந்தி எடுத்துருக்கிறதுனால லாஸ்ட்டு கல்மினேஷன் ப்ரோக்ராமே வந்து ஹிந்தி டான்ஸ்க்கு தான் வந்து பண்ணியிருந்தேன். இப்போ ஹிந்தி ரைம்ஸ்க்கு வந்து பர்ஃபார்ம் பண்ணுறோம். அப்புறம் வந்து நிறைய சிஸ்டர் என்னுடைய யூடியூப் சம்மந்தமான கேள்விகள் நிறைய வந்து கேட்டிருந்தீங்க. ஒரே டைமில் இல்லை, ஒவ்வொரு விலாக்லேயும் வந்து நீங்கள் பார்க்கும்போது புதுசாக பார்க்குறவங்களாம் நிறைய வந்து டவுட்டில் வந்து கேட்டிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவில் நான் வந்து ஆன்சர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். இப்போ பார்த்தது புதன்கிழமைக்கு எடுத்த வீடியோ. இப்போ பார்க்குறது வந்து வெள்ளிக்கிழமைக்கு. வழக்கம் போல் வந்து வெற்றிக்குட்டி காலையில் எயிட் தேர்ட்டிக்கெலாம் கொண்டு வந்து விட்டுட்டேன். அவனுக்கு ப்ரோக்ராம் வந்து பார்த்திங்கன்னா லெவன் ஓ கிளாக்கு. பேரண்ட்ஸ் வந்து டென் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் வர சொல்லியிருந்தாங்க. நான் வந்து அவனை ஸ்கூலில் விட்டுட்டு திருப்பி வீட்டுக்கு வந்து ரெடி ஆகிட்டு கரெக்டாக வந்து ஒரு டென் ஃபிஃப்டிக்கெலாம் வந்து ஸ்கூலுக்குள்ளே வந்துட்டேன். நான் வரவும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிரேடு ஒன் கிரேடு டூ ரெண்டு கிளாஸ்க்குமே வந்து ப்ரோக்ராம் வச்சுருந்தாங்க. காலையில் ஃபஸ்ட்டே வந்து கிரேடு டூக்கு வந்து முடிஞ்சிச்சு. நான் வரவும் அவங்களுக்கு முடியவும் கரெக்டாக இருந்ததும். அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் வெற்றிக்குட்டிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ப்ரோக்ராம் இருக்கிறதுங்கிறனால இன்றைக்கி ஆஃப் டே தான் வந்து ஸ்கூலு. டுவெல் தேர்ட்டியோட ப்ரோக்ராம் முடியும். இப்படி தான் வந்து இந்த இயரோட ஃபைனல் ப்ரோக்ராமாக இருக்கும். ஆனுவல் டேலாம் ஃபஸ்ட்டே வந்து பண்ணிட்டாங்க. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு ஆனுவல் எக்ஸாம் வந்து வச்சுருவாங்க. எப்படின்னு ஒரு டென் டேஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க தான் நினைக்கிறேன். ஏன்னா மார்ச் எண்டுக்குள்ளே ஸ்கூல் க்ளோஸ் ஆகிடும்னு நினைக்கிறேன். இன்னும் வந்து சர்க்குலர் வரல. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்ச் சிக்ஸ்லேருந்து செவன்டீன் வரைக்கும் வந்து ஆனுவல் எக்ஸாம் இருக்குது. அதுக்கப்புறம் லீவ் தான் நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா நான் வந்ததுக்கப்புறமா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து வெற்றிக்குட்டி ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணாங்க. எனக்கு இந்த ஸ்கூலில் எந்த ஒரு ப்ரோக்ராமாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா பசங்க தாங்க வந்து ஹோஸ்ட் பண்ணுவாங்க. Welcome ஸ்பீச்லேருந்து லாஸ்ட்டு எண்டு வரைக்குமே வந்து ப்ரோக்ராமில் என்னென்ன வந்து அடுத்தடுத்தது என்னென்ன வரப்போகிறதுங்கிறது பசங்க தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோஸ்ட் பண்ணுவாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். பசங்களுக்கு நல்ல ட்ரைனிங் கொடுத்துருந்தாங்க.
I welcome Everyone for term two culmination. I call my friend Danchika for the school prayer. Thank you, Danchika. Now I call upon my friend Huren Dania to give the welcome speech.
Good morning, respected principal, teachers, dear parents, and my fellow students. It is with immense joy and pride I stand before you today on this momentous occasion of our second culmination. Today, we gather to celebrate the remarkable journey we had together over term two. Culmination is a day of reflection, appreciation, and joy. I hope you. This is the day where we showcase our talents through vibrant performances. We are honored to have with us guests, teachers, staff members, and parents who believe in our institution, which motivate to have to create environment performances. Once again, welcome to Term two Culmination, and let's make today to remember. Thank you.
Thank you, Horendana. Now let's get into our culmination two event, the G one Rhythms. Get ready to move!
மச்சி பாலக்கா பச்சி போவடுவேன் பிச்சி போட்டுருவேன் பச்சி ஏ டண்டனுக்கா ஏ டடுக்கடுக்கா ஏ டண்டனுக்கா ஏ டடுக்கடுக்கா.
Hello sir, I'm Kiara.
Okay தங்கச்சி, பாட்டில் இடுப்பு போட்டு வச்சு.
Sir, I'm just introducing myself. I'm looking for a nice dance class. I heard about your studio that you have a variety of dance forms. So, came to check out.
தங்கச்சிக்கு வேற வெற்றி சொல்லட்டுமா சங்கதி நம்ம என்னமா மகனிய கால் வைக்க I like this in English.
Okay, T R, can you explain the classes you conduct? I have a doubt. Is this really a dance studio? I could see scientists roaming here.
I know I doubt ma தங்கச்சி. I give you the explanation about this collaboration and tenants organization. The, the owner, the no proper communication, the owner.
To a cup of water. Watch it closely and tell me what happened. Is it dissolving?
Yes, that's because sugar is soluble in water.
Now let's try some salt. Let's take some salt and add it into a cup of water.
Wow, the salt also is mixing.
Yeah, it's also soluble in water. Now we will try sand. Let's take some sand and try and add it into a cup of water.
Wow, the sand is not dissolving. It's just sitting at the bottom of the cup.
Exactly. Sand is insoluble in water.
Why?
Because its particles are too long and heavier with mixed with water.
ஒவ்வொரு சப்ஜெக்டில் இருந்தும் ஒவ்வொரு தீம் வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. வெற்றியோட தீம் வந்து இன்றைக்கி ஹிந்தி, ஹிந்தியில் வந்து ரைம்ஸ் ஆனால் அவனை ரைம்ஸ் தான் வந்து பண்ணியிருந்தாங்க. பேக்ரவுண்ட் வந்து மியூசிக் வந்து கொடுத்துருந்தாங்க. பசங்க தான் வந்து ரைம்ஸ் பாடினாங்க. அந்த மியூசிக்கோட நம்ம பண்ணோம்னா காப்பிரைட் கிளைம் வருங்கிறனால இதை நான் மியூட் பண்ணியிருக்கிறேன். நம்ம வெற்றிக்குட்டி ரைட் சைட்லேருந்து தேர்டாக இருக்கிறான் இல்லைங்களா, அவன் தான். நம்ம வெற்றிக்குட்டிக்கு வந்து ஸ்போர்ட்ஸில் ஏதோ வந்து அவன் வின் பண்ணியிருந்ததுனால அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருந்தாங்க ஃபைனலாக. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ப்ரோக்ராம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. பசங்க நல்லா வந்து பண்ணியிருந்தாங்க, நல்லா ட்ரைனிங் பண்ணியிருந்தாங்க. இன்னும் நிறைய டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து இருந்தது. நான் அதில் வந்து வீடியோ எடுக்கலை. ப்ரோக்ராம் ஒரு டுவெல் தேர்ட்டிக்கெலாம் முடிஞ்சிச்சுங்க. வீட்டுக்கு வர ஒரு ஒன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. அங்கே ஒன்று ரெண்டு இடத்து கிளிக் தான் இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் ரொம்ப பெருசாக நான் ஒன்றும் பெருசாக வீடியோ எடுக்கலை. ஈவினிங் வந்து வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, எப்போதுமே நான் வந்து ஈவினிங் வந்து படைப்பேன், அதாவது சாம்பிராணி வந்து போடுவேன் வீடு ஃபுல்லாக. அதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு கழுவ நைட் ரொட்டீன் வந்து போயிட்டு இருந்தது. இன்றைக்கி நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடைக்கு தான் வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து ஊற வச்சுருந்தேன். அடையும் தேங்காய் சட்னியும் தான் வந்து பண்ணியிருந்தேன். அதை அது வீடியோவில் வந்து அப்படியே வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம தொடர்ந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்ட கமெண்ட்ஸ்க்கு வந்து இப்போ ஆன்சர் வந்து பண்ணிடலாம். என்னுடைய யூடியூப் சம்மந்தமான கேள்விகள் தான். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா விலாக் ஷூட் பண்ணுறதுக்கு வீடியோலாம் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ணுறா அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. வீடியோ வந்து எடுக்கிறதுக்கு நான் ட்ரைபேடு வந்து வச்சுருக்கிறேன், செல்ஃபி ஸ்டிக்கும் வச்சுருக்கிறேன். மேக்ஸிமம் அதை நான் யூஸ் பண்ண மாட்டேன். ட்ரைபேடு தான் வந்து வச்சு நான் வீடியோ எடுக்கிறேன். ட்ரைப்பில் எப்படி வீடியோ ஃபோன் வச்சு எப்படி வீடியோ எடுக்கிறேங்கிறத நான் கடைசியாக அந்த வீடியோ எண்டில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அதேமாதிரி வந்து இப்போ வீட்டில் விலாக் ஷூட் பண்ணுற மாரி இருந்தேன்னா பெரும்பாலும் ட்ரைபேடுலேயும் வச்சுப்பேன், கையிலையும் ஃபோன் வச்சுக்கிட்டே தான் வீடியோ எடுக்கிறது. அது ஏன் எதனால் கையில் ஃபோனை வச்சுக்கிட்டு வீடியோ எடுக்குங்கிறத நான் கடைசியாக வந்து நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ இதே வெளியில் எங்கேயாவது கோயிலுக்கு, கடைக்கு, வெளியில் எங்கே போயிருந்தாலுமே வந்து வீடியோ எடுக்கிறது சாதனா வெற்றி அவங்க மூணு பேரும் தான் மாற்றி மாற்றி எடுப்பாங்க. அதுக்கே அவங்கள வீடியோ எடுக்க சொல்லி நான் வந்து கொஞ்சம் கெஞ்சினுங்க. ரொம்ப பிகு பண்ணுவாங்க, வீடியோ எடுக்கவே வந்து மாட்டாங்க. அவங்களுக்கு அதிலெல்லாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது. அப்படியே நான் கொஞ்சம் கெஞ்சி வீடியோ எடுக்க சொன்னாலுமே அந்த ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு செகண்டுக்கு மேலே வீடியோவும் எடுக்க மாட்டாங்க. அப்படியே எடுத்தாலும் ஒழுங்காகவும் எடுக்கவும் மாட்டாங்க. ஏதோ அவங்க எடுத்து கொடுக்குற வீடியோ தாங்க நான் அதை எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறது. மற்றபடி வீட்டுக்குள்ளே விலாகு ரெசிபிஸ் எது எடுக்கிறதா இருந்தாலும் ஃபோனை ட்ரைபேடில் வச்சு தான் வந்து எடுக்கிறேன். அந்த ட்ரைபேடை கடைசியாக வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன மைக் யூஸ் பண்ணுறீங்க, லைட்டிங்க்கு என்ன பண்ணுறீங்க அப்படிங்கலாம் வந்து கேட்குறீங்க. நான் வந்து இது வரைக்கும் பார்த்திங்கன்னா மைக் யூஸ் பண்ணது கிடையாது, வாங்கவும் இல்லை. அதே சமயம் வந்து லைட்டிங்கும் அது அந்த ரிங் ரிங் லைட்லாம் வச்சு யூஸ் பண்ணுவாங்க, அதுவும் நான் வாங்கலை. நம்ம நார்மலாக வீட்டில் என்ன லியூ லைட்டு யூஸ் பண்ணுறோமோ அந்த லைட்டு போட்டு விட்டுட்டு தான் நான் வீடியோ எடுக்கிறது. எப்போ வீடியோ எடுத்தாலுமே லைட் போட்டு விட்டுடுவேன். அப்புறம் நான் வீடியோ தம்ப்நெயிலுக்கு வந்து என்ன ஆப் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க. பிக்சல் லேபுங்கிற ஆப் தான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். வீடியோ எடிட்டிங்க்கு வந்து நீங்கள் இப்போ மேலே அந்த கார்னரில் பார்க்கும்போதே தெரியும், கைன் மாஸ்டரில் தான் நான் எப்போதுமே வீடியோ எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இன்னொன்று மெயினாக இப்போ தொடர்ந்து கேட்குறீங்க, நீங்கள் vlog எப்படி ஷூட் பண்ணுறீங்க, அதையே தனியாக வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. எனக்கும் அது ரொம்ப ஆசை தாங்க, எனக்கு அதை ஷேர் பண்ணணுன்ட்டு தான். ஆனால் வந்து அதுக்கு ரொம்ப கஷ்டம் அந்த வீடியோ எடுக்கிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒன்று வீடியோ நம்ம எடுக்கிற ஷூட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வந்து தேவை. அப்படி இல்லைன்னா எனக்கு ரெண்டு ட்ரைபேடு ரெண்டு ஃபோன் இருக்கணும். இந்த ரெண்டுமே நம்மளுக்கு இல்லைங்கிறதுனால தான் கொஞ்சம் நான் அதை டிலே பண்ணுறேன் அந்த வீடியோ ஷேர் பண்ணுறதுக்கு. ஏன்னா இப்போ வந்து எங்கள் வீட்டில் வீடியோ எடுக்கிறதுக்கெலாம் அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் பட மாட்டாங்க, அந்தளவுக்கு பொறுமையும் கிடையாது. நான் ஃபுல்லாக விலாக் எடுக்கிறது வீடியோ எடுத்து அவங்க கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு விருப்பமும் இல்லை, அவங்களுக்கு பொறுமையும் இல்லைங்கிறனால நான் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணலை. இன்னொரு ட்ரைபேடு இருந்தால் கூட எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. சாதனாப்போட ஃபோன் வாங்கி அந்த ட்ரைபேடில் செட் பண்ணி விட்டுட்டேன்னா நான் இன்னொரு ட்ரைபேடில் நான் ஃபோனை செட் பண்ணி நான் எப்படிலாம் வீடியோ எடுக்கிறேன், எப்படிலாம் அட்ஜஸ்ட் பண்ணுறேங்கிறத அதை நான் வீடியோ ஷூட் பண்ண முடியும். அதுக்கும் இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. என்னோடய நெக்ஸ்ட்டு பேமெண்ட் வரும்போது கண்டிப்பாக இன்னொரு ட்ரைபேடு வந்து வாங்குவேன். வாங்கினேன்னா கண்டிப்பாக நான் அதை வந்து நான் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் அந்த நீங்கள் கேட்ட வீடியோ ஷேர் பண்ணுறது. அப்புறம் வந்து டேரெக்டாக பேசி வீடியோ போடுறது நல்லாயிருக்குன்னு வந்து சொன்னீங்க. எனக்கும் அது பிடிச்சிருக்கு. கொஞ்சம் எடிட்டிங் வேலையும், அதாவது வாய்ஸ் கொடுக்குற வேலையும் கொஞ்சம் கம்மியாகுது. என்ன ஒன்று அதை வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ கிட்டக்க வச்சு பேசுகிற மாரி இருந்தால் நான் அதை வந்து டேரெக்டாக பேசி வீடியோ எடுக்கலாம். எனக்கு அந்த யோசனை இல்லாமல் போயிடுச்சு. நான் உங்கள்கிட்ட வந்து நான் கமெண்ட்டில் கேட்டிருந்தேன். நான் இப்போ எட்டக்க வந்து நின்றுட்டு பேசுகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக எனக்கு மைக் இருந்தால் தான் நான் பேசுகிறது உங்களுக்கு கரெக்டாக வந்து கேட்கும். ஃபோனை வந்து எட்டக்க வச்சு நான் வீடியோ எடுத்தாலுமே இப்போதைக்கு மைக் இல்லைங்கிறனால அதுக்கும் இப்போ சான்ஸ் இல்லை. அதாவது இப்போ நான் ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட பேசிக்கிட்டே வந்து நான் வீடியோ எடுக்கணுன்னா அதுக்கு நான் மைக்கு வச்சுருந்தா தான் நான் பேசுகிறது உங்களுக்கு கிளியராக வந்து கேட்கும். என்னையும் நீங்கள் பார்க்கலாம், நான் பேசுகிறதையும் நீங்கள் வந்து பார்க்கலாம், நான் வீடியோ ஷூட் பண்ணலாம். அதுதான் வந்து பண்ண முடியும் மைக் இருந்தால் தான். மைக்கு இல்லைன்னா இன்னொன்று வேணால் வந்து பண்ணலாம். என்ன காமிக்காமல் நான் ஃபோனை பக்கத்துலேயே வச்சுட்டு என்ன வேலை செய்கிறேனோ அதை வந்து அப்படியே சொல்லிக்கிட்டே பேசினோம்னா கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது வேணால் எப்போயாவது அப்பப்போ ட்ரை பண்ணுறேன். இப்போ பார்க்குறீங்களே, இந்த ட்ரைபேடில் தான் நான் ஃபோனை செட் பண்ணி வச்சுட்டு நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணுறேன். அதுவே இப்போ அந்த இப்போ அகல் எடுத்தேன் இல்லைங்களா, அது ஹோல்டர் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் உடஞ்சிருக்குது. சப்போர்ட்டுக்கு அகல் இல்லை வாட்டர் பாட்டில் மூடியை வச்சு தான் நான் ஃபோனை செட் பண்ணி வீடியோ எடுக்கிறேன். அது இன்னொரு ட்ரைபேடு வந்து என்னுடைய யூடியூப் நெக்ஸ்ட்டு பேமெண்ட் வந்ததுக்கப்புறம் தான் வந்து வாங்குவேன். வாங்கினேன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
கொஞ்சம் ப்ராப்பராக வந்து அப்போ வீடியோ எடுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வந்து நிறைய சிஸ்டர் கேட்டுட்டு இருந்த என்னுடைய யூடியூப் வருமானம் இவ்வளோங்கிறத நான் சொல்கிறேன். ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, எல்லாம் ஷேர் பண்ணுறீங்க, ஏன் உங்கள் வருமானத்தை மட்டும் ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்கு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு யூடியூப்பில் அந்தளவுக்கு பெருசாக வருமானம் இல்லை. இப்போ மாதம் மாதம் நான் சேலரி வாங்குறேன்னா என்னோடய மாதம் சம்பளம் இவ்வளோ தான் வந்து நான் கரெக்டாக நான் சொல்லுவேன். நான் மாதம் மாதம் எனக்கு வருமானமும் வந்து கிடையாது. என்னோடய யூடியூப் பேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது என்னோடய வருமானம் மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வந்து வாங்குவேன். அதாவது வருஷத்துக்கு ஒரு நாலு பேமெண்ட்டு தான் வந்து வாங்குறேன். நீங்கள் நினைக்கிற அளவுக்குலாம் எனக்கு பெரிய வருமானம்லாம் வந்து கிடையாதுங்க, ரொம்ப ரொம்ப கம்மியானது தான். அது எப்படா நான் ஷேர் பண்ணுறது அப்படின்னு கொஞ்சம் தயக்கத்தில் தான் இவ்வளோ நாளாக சொல்லாமல் இருந்தேன். இப்போ நூறு டாலர் வந்து நம்மளுக்கு வந்தால் மட்டும்தாங்க நம்ம அதுலேருந்து அமௌண்ட் எடுக்க முடியும். எனக்கு அது மூணு மாதம் ஆகும் வர்றதுக்கு. அதாவது நூறு, நூற்றி நாலு, சில சமயம் வந்து நூற்றி பதினாலு, நூற்றி இருபது அப்படின்னு வரும். அதிகபட்சமாக நான் நூற்றி நாற்பத்தி எட்டு டாலர் தான் இது வரைக்கும் வந்து வாங்கியிருக்கிறேன் இந்த மூணு வருஷத்தில். அமெரிக்க யூஎஸ் டாலர் மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ஏழு பாயிண்ட் சம்திங் தான் நினைக்கிறேன் ஒரு டாலருக்கு. இப்போ இதில் நீங்கள் கணக்கு பண்ணாலே வந்து தெரியும். நான் எனக்கு மூணு மாதம் ஆனால் தான் நூறு, நூற்றி அஞ்சு டாலர், நூற்றி பத்து டாலர்னு கணக்கு வரும். நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். ரவுண்டாக வந்து பத்தாயிரம் கூட எனக்கு வராதுங்க. சில சமயம் வந்து நூற்றி பதினஞ்சு இருபது மேலே வந்ததுன்னா பத்தாயிரம் அதுமாரி வரும். நூற்றி நாலு டாலர்லாம் வந்து அதுக்கு கம்மியாக தான் வந்து வரும். பத்தாயிரத்துக்குள்ளே தான் எனக்கு வரும். இவ்வளோ தாங்க என்னுடைய வருமானமே. கரெக்டாலாம் வந்து சொல்ல முடியாது இவ்வளோ தான் வருதுன்னு. இவ்வளோ கம்மியான வருமானம் வர்றதுக்கு ரீசன் எனக்கு வந்து விலாகுக்கு எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வியூஸ் வந்து போகாது, ரொம்ப கம்மியான வியூஸ் தான். இதே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு விலாகு போட்டோன்னா அந்த விலாகு வந்து ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வியூஸ் போனாலே நான் மாதம் மாதம் சேலரி எடுத்துருவேன். எனக்கு அந்தளவுக்கு வியூஸ் இல்லைங்கிறனால தான் நான் மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி வருமானம் எனக்கு வந்து யூடியூப்லேருந்து வருது. அதுதான் மெயின் ரீசனு. நான் போடுற ஒவ்வொரு விலாகுமே நீங்கள் என்னுடைய ப்ளேலிஸ்ட்டில் எடுத்து பார்த்தாலே தெரியும். ஒவ்வொரு விலாகுமே வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மேக்ஸிமம் ஒரு மூணு ஐநூறுக்குள்ளே தாங்க வியூஸே வரும். ஆயிரம் வியூஸ்க்கு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சி ரூபா ரூபா தான் வரும். எனக்கு அவ்வளோதான் வந்து வியூஸுக்கு வந்து அமௌண்ட்டு வருது. ஆனால் ஒரு மாதத்துக்கு வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வீடியோ இல்லை மேக்ஸிமம் இருபது வீடியோவும் நான் கணக்கு வச்சுக்கிட்டாலுமே நீங்கள் அதை கால்குலேட் பண்ணி பார்த்தாலே தெரியும் நான் மாதம் வந்து எவ்வளோ வருமானம் இதில் எடுக்கிறேங்கிறது. அதனால தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் வருமானம் மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வந்து நான் வாங்குகிறேன். அதுவும் ரொம்ப ரொம்ப கம்மியான வருமானம் தான். நீங்கள் நான் சொல்கிறத வச்சு கால்குலேட் பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ ப்ளே ப்ளேலிஸ்ட் எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அவ்வளோதாங்க. நீங்கள் யூடியூப் சம்மந்தமாக கேட்ட கேள்விகளுக்கு நான் இதில் ஆன்சர் பண்ணிட்டேன். இவ்வளோ தான் என்னுடைய வருமானம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வீடியோவில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல. இப்போ வந்து அந்த ட்ரைபேடை வந்து அந்த ஹோல்டர் உடஞ்சிருக்கு இல்லைங்களா, அதில் வந்து அந்த ஃபோன் செட் பண்ணி நான் அதை வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே எனக்கு ரொம்ப கஷ்டமாகிடும். ரொம்ப டைம் எடுக்கும் எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு. இந்த உடஞ்ச ட்ரைபேடு வச்சு தான் இப்போ ஓட்டிகிட்ருக்கிறேன். எப்படியும் நெக்ஸ்ட்டு பேமெண்ட் வரும்போது கண்டிப்பாக வந்து இன்னொரு ட்ரைபேடு வாங்கிடுவேன்.
இப்போ ரெசிபி
ரெசிபிலாம் எடுக்கணும்னா அந்த ஃபோனை கொஞ்சம் ஸ்லாண்டிங்கில் வச்சு எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். அந்த ஸ்லாண்டிங்கில் வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் ரெசிபி வீடியோ எடுக்கும் போது மட்டும் ஃபோனை கையில் வச்சுக்கிட்டே தான் வீடியோ எடுப்பேன். அதுதான் கொஞ்சம் ஷேக்காக ஷேக் ஆகிருக்கும். ட்ரைபேட் அப்படியே ஃபோனில் செட் பண்ணிவிட்டு எடுத்தோம்னா வீடியோ ஷேக் ஆகாது.
லாங்.
வீடியோ எடுக்கணும்னா ட்ரைபேடில் ஃபோனை ஸ்லீப்பிங்கில் வச்சு எடுக்கணும். ஷார்ட்ஸ் எடுக்கணும்னா ஃபோனை வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி ஸ்டாண்டிங்கில் வச்சு எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். இந்த ட்ரைபேடை வந்து சைஸு, அதை ஹைட்டோட சைஸை நம்ம வந்து கம்மி பண்ணி ஏற்றிக்கலாம். இப்போதைக்கு இந்த உடஞ்ச ட்ரைபேடு வச்சு தாங்க வந்து நான் வீடியோஸ் எடுத்துகிட்ருக்கிறேன். என்னுடைய யூடியூப் பொழப்பு இப்படி தான் வந்து போகுது. இதுக்கு முன்னாடி வந்து இன்னொரு ட்ரைபேடு வந்து வச்சுருந்தேன். அது சுத்தமாக எங்கள் வெற்றி குட்டி ஒரு வாட்டி தள்ளி விட்டு உடச்சிட்டேன். அந்த இன்னொரு சின்ன இப்போ ஒன்று காமிப்பேன் பாருங்கள். அந்த ட்ரைபேடு வச்சு அந்த ட்ரைபேடு இந்த ட்ரைபேடும் வச்சு தாங்க வந்து நான் லாங் ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ மினி விலாக் ரெகுலராக டெய்லியும் போட்டுட்டு இருந்தேன். இப்போ இந்த ஒரு ட்ரைபேடுலேயே வச்சு வந்து லாங் ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்கனால இப்போ அதாவது மினி விலாக் வந்து ரொம்ப போட முடியல. இந்த ட்ரைபேடு இருந்த வரைக்கும் ரெகுலராக மினி விலாக் வந்து போட்டுட்டு இருந்தேன். இப்போ அதுக்கும் வழி இல்லை. கண்டிப்பாக இன்னொரு ட்ரைபேடு வந்து வாங்கிட்டேன்னா ரெகுலராக வந்து மினி விலாகும் வந்து வரும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேட்ட யூடியூப் சம்மந்தமான என்னுடைய யூடியூப் வருமானம் இதெல்லாம் தான் வந்து நான் ஆன்சர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு விலாகில் வந்து நம்ம பார்க்கலாம்.